நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது அல்லாஹ், இந்து மத கடவுள். இப்படி சொன்னவுடன் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் தோன்றும். இஸ்லாமிய இறைவன் தானே அல்லாஹ், எப்படி அது இந்து மத தெய்வமாக முடியும்? அப்படியல்ல, திருக்குரான் அப்படி சொல்லவில்லை. உலகத்தில் படைக்கப்பட்ட, எங்கு படைக்கப்பட்ட எந்த உயிரினமானாலும் இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவனை இந்த உயிர்களை படைத்தவன், அவன் பேர் அல்லாஹ் என்று சொல்கிறது. இதை திருமறை குரான் சொல்லவில்லை. திருமறை குரானுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட உலகின் மிக பழமையான வேதமான ரிக்வேதத்தில் இறைவனின் பெயர்களில் ஒன்றாக அல்லாஹ் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ரிக்வேதத்தின் புத்தகம் ரெண்டுல வேதவரி ஒன்று மந்திரம் பதினொன்னுல இறைவனின் பெயர்களில் ஒன்று அல்லாஹ் என்று குறிக்கப்பட்டிருக்கு. அதே போல புத்தகம் மூணு ஒன்பது இதுலையும் மூணாம் புத்தகத்துல வேதவரி முப்பது மந்திரம் பத்துல அல்லாங்கிற பேர் இருக்கு. அதே போல புத்தகம் ஒன்பது வேதவரி அறுபத்தேழு மந்திரம் முப்பது இதுலையும் அல்லாங்கிற பேர். உலகின் பழமையான வேதமான இந்து மத வேதத்திலேயே இறைவனின் பெயர்களில் ஒன்றாக அல்லாஹ் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. இறைவனின் பெயர்கள் பல இருக்கின்றன, அதில் அல்லாஹ்ங்கிற பெயரை சொல்லப்படுது. ஏன்னா திருமறை குரான்னு சொல்லுது அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தொன்பது நாமங்களை சொல்லுது, தொண்ணூத்தொன்பது பேரை சொல்லுது. அப்படிப்பட்ட அல்லாஹ் என்ற அரபு மொழியில இறைவன், தமிழில இறைவன், அரபு மொழியில அல்லாஹ், இந்தியில கேட்டா பகவான், தெலுங்குல கேட்டா தேவுடா, இங்கிலீஷ்ல கேட்டா காட். பல பெயர்கள் இறைவனுக்கு, பல பெயர்கள் இறைவன் என்று சொல்றதுக்கு. ஏன்னா பல்வேறு மொழிகள் இருக்குல்ல, அதன் நிமித்தம் இறைவனுக்கு பல பெயர்களாய் தெரிகிறான், அவ்வளவுதான் வித்தியாசம். இதை மட்டும் இந்து மதம் சொல்லல, இதை ஒன்ன வச்சு சொல்லல. முகமது நபி அவர்கள் பிறப்பதை உலகுக்கு முன்னறித்தவர்களே இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் தான். இந்து மத வேதமான பௌஷ்ய புராணத்தில் இதற்கான சான்றுகள் இருக்கு. மாதவ மாதத்தில் ஒருத்தர் பிறப்பார், பாலைவனத்தில் பிறப்பார், ஒரு குதிரையில் வருவார், இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை நிர்மாணிப்பார். அவர் லிங்கசேனன் செய்திருப்பார், தாடிதான் வைத்திருப்பார், மீசை இருக்காது. மாதவ மாதத்தில் பிறப்பார். எல்லாம் துல்லியமா முகமது நபி அவர்கள் பிறந்த மாதம் தேதி முதற்கொண்டு எழுதப்பட்ட வேதம் ரிக்வேதம். பௌசிய புராணம், எதிர்காலத்தை கூறக்கூடிய பௌசிய புராணத்துல இது இருக்கு.
அப்ப அல்லாங்கிற பேர் இருக்கு, முகமது நபி அவர்கள் பிறக்க போறாருங்கிற தகவல் இருக்கு. அதுக்கப்புறம் காபா என்ற புனித ஆலயத்தை பாருங்க. இந்து மதத்துல கோயில்னு சொன்னா அதுக்கு ஒரு தீர்த்தம் இருக்கும், அதுதான் அங்க ஜம்ஜம் நீரூற்று. கோயில்ல சிவலிங்க, சிவனுக்கு பல உருவங்கள் இருந்தாலும் அங்க கல்லை வச்சு தான் வழிபடுதாங்க. சிவலிங்கம் இறைவனை உருவமற்ற தன்மையிலும் கொண்டரலாம்ங்கிறதற்கான அடையாளம் அங்கதான். அதுதான் காபாவிலையும் செய்தாங்க. அங்கேயும் ஒரு கல் இருக்கு. எல்லா சிலைகளையும் உடைத்தெறிந்த முகமது நபி அவர்கள் அந்த கல்லை வைத்திருந்தார். அதே போல கிறிஸ்தவர்களின் ஆதியை உற்பத்தி செய்யப்பட்ட இஸ்ரேலுங்கிறவர் எப்படி வழிபட்டார்? அவரும் ஒரு நடுகல்ல வச்சு பானபலி தவண பலி கொடுத்து இறைவனை வழிபட்டார். அப்ப மூன்று மடங்கள்ல எப்படி ஒன்றுபட்டு நிக்குது பாருங்க. வேதங்கள்ல எப்படி ஒன்றுபட்டு இந்த தகவல்கள் இருக்கு பாருங்க. இயேசு கிறிஸ்து பிறந்ததை கூட இந்துக்கள் தான் முதலில் அறிவித்தார்கள் என்று பைபிள் சொல்லுது. இந்து மத வேதம் கூட சொல்லல, பைபிளே சொல்லுது. கிழக்கத்திய ஞானிகள் முத்தையும் பவளத்தையும் கொண்டு விரைந்தார்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப எப்படி ஒன்றுபட்டு நிக்கி எல்லா மத வேதங்களும் ஒரே கனெக்ஷன்ல நிக்கி எல்லாமே சத்தியத்தை போதிக்குது, எல்லாமே உண்மையை போதிக்குது, நல்லவர்களா வாழுன்னு சொல்லுது. இது மனித குலத்துக்காகவே கொடுக்கப்பட்ட விஷயங்கள் வேதங்கள். இதில் நாம் தான் பிரிவினை காட்டுகிறோம். அதைத்தான் திருமறை குரானிலும் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வேதத்தை பிரித்து துண்டாக்கி விடாதீர்கள், உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு நீங்கள் திருப்தி அடைகிறீர்கள், எல்லாற்றையும் ஒன்றுபடுத்தி பாருங்கள், அப்பதான் வெற்றி பெற முடியும்னு அல்லாஹ் சொல்றான். அதையும் சொல்றான் திருமறை குரான்ல. பல நபிமா அல்லாவையும் பல நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டதையும் கொடுக்கப்பட்ட வேதத்தையும் நபிமார்களுக்கும் பாகுபாடு காட்டாதீங்க, அப்படின்னா நீங்க வெற்றி பெற முடியாது, வெற்றி பெறணும்னா நீங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்றான். இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் நிராகரிப்பாளர்கள் என்றும் திருமறை குரான்ல அல்லாஹ் சொல்றான். அல்லாவே சொல்லிட்டான். எப்படி மற்ற மதங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், மற்ற வேதங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நிராகரிப்பாளர்கள்னு சொல்லிட்டான், வேறுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டான். ஆனா என்ன நடக்குது? இறைவன் பெயரை கொண்டு சண்டைகள், யுத்தங்கள், இன்றைக்கு உலகத்தில் நடக்கும் சண்டைகள் பெரும்பாலான காரணம் மதத்தின் பெயர் கொண்டுதான் நடக்குது. இதை களையணும்னா நீங்க வேதங்களை முதலில் படியுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்து மத வேதமாகட்டும், கிறிஸ்தவ மத வேதமாகட்டும், இஸ்லாமிய வேதமாகட்டும், அதை முழுவதில் படித்து புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் உங்களை ஒற்றுமைப்படுத்தவே ஒன்றுபடுத்தவே நாடுகிறான் என்று சொல்லி சொல்றான். பல்வேறு தகவல்கள் காபாவில் நீங்க பாத்தீங்கன்னா அங்க சுத்தி வழிபடுற முறையே இந்து மத கோயிலை சுத்தி வழிபடுற மாதிரி தான். இந்து மத துறவிகள் போடுற அங்கேயே தான் அங்கே அணிஞ்சு கொள்றாங்க. சட்டை போடாம தான் சிவன் கோயிலுக்கு போகணும், அதைத்தான் அங்கே அவங்க ஃபாலோ பண்ணுதாங்க. பட் எல்லாமே முழுக்க முழுக்க இந்து மதத்தின் சாயல்கள் தான் இருக்கு, இந்து மதத்தின் வெளிப்பாடு தான் இருக்கு. ஏன்னா இது ஆதியில் கொடுக்கப்பட்ட, ஏன் இந்து அல்லாஹ் இந்து தான் என்று சொன்னது, அல்லாஹ் இந்து தான் என்று சொல்வதற்கு காரணம் இதுதான்.
அல்லாஹ் இந்துதான் என்று சொல்றதுக்கு காரணம் இதுதான். இந்து மத வேதத்தில் அல்லாங்கிற பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முகமது நபியார் பிறக்கிறத முன்குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்து மத வழிபாட்டு முறைதான் காபாவில் பின்பற்றப்படுகிறது. எல்லாமே முழுக்க முழுக்க இந்து மதத்தை சார்ந்துதான் இருக்குன்னா, இந்து மதம் அப்படின்னு சொன்னால் முழுமை, எல்லாத்தையும் ஐக்கியப்படுத்தினா தான் அது இந்து. இந்துன்றாலே முழுமை என்ற அர்த்தம். அந்த முழுமையை கொண்டிருக்கிறபடியாக தான் அல்லாஹ் இந்துன்னு சொல்ற. இறை அல்லாங்கிறது இஸ்லாமியர்களுக்கோ மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கோ பொதுவானவர் அல்ல. அவர் படைப்புக்கு அனைத்துக்கும் அவன்தான் இறைவன். படைப்புகள் அனைத்துக்கும் அவன்தான் இறைவன். அவனை எப்படி வேணா தென்னாட்டில் சிவன், மற்ற நாட்டுக்கு இறைவன் அல்ல, அவ்வளவுதான். இந்து மதத்தில் எல்லாமே தெளிவாக சொல்லிட்ட. நம்ம புரிஞ்சு கொள்ளாம நம்மளுக்குள்ள வேறுபாடு காரணமாக பக்கத்து வீட்டுக்காரனோட கூட நம்மளால ஒழுங்கா அன்பா செலுத்த முடியல. பிரச்சனை எங்க இருக்குன்னா உங்க மனசுக்குள்ளதான் இருக்கு. அதை முதல்ல தூக்கி எறிஞ்சிட்டு எல்லார்ட்டையும் அன்பா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா, உண்மையா, அந்த சத்தியம், சத்தியம் ஒண்ணுதான். சத்தியத்தை கொண்டுதான் எல்லாத்தையும் உருவாக்கினான்னு சொல்லி இறைவனே சொல்றேன். மூன்று மத வேதங்கள்னு சொல்லக்கூடிய உண்மை சத்தியம். சத்தியம் சிவம் சுந்தரம், அதான் வேதத்தின் முடிவான பொருளா சொல்றது. சத்தியத்தை கொண்டே எல்லா எல்லாவற்றையும் உருவாக்கினான். நானே வழியும் சத்தியமும் ஜீவனா இருக்கிறேன். எல்லாம் அந்த சத்தியம், அந்த உண்மையில நீங்க நிலைத்திருங்கள். இறைவன் ஒருவன் என்பதை அறிந்து கொள்வீர்கள். அந்த இறைவன் பெயர் அல்லாஹ்ங்கிறது இந்து மத வேதங்களிலும் உள்ளதை புரிந்து கொள்வீர்கள். இதை அறிந்து புரிந்து தெரிந்து நாம் அனைவரும் அந்த இறைவனின் படைப்புகள் என்று எண்ணி உய்ய அந்த எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். அந்த அல்லாஹ் ஆசீர்வதிக்கட்டும்.